எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். கதை விதை சேனல் மூலமா உங்க எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில முக்கியமான தேவை எது அப்படிங்கறத இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். நல்ல கல்வியோ உயர் பதவியோ தான் ஒரு மனிதனுக்கான தேவை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா, ஒரு மனிதன் எவ்வளவுதான் கல்வி அறிவு பெற்று உயர்ந்த பதவிகள்ல இருந்தா கூட மனிதர்களுக்குரிய அடிப்படை பண்புகள் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுடைய கல்வியாலேயோ அல்லது அந்த உயர் பதவியாலேயோ யாருக்கும் எந்த பயனும் இருக்காது. பண்பு மட்டுமே ஒரு மனிதனை உயர்ந்த நிலையில வச்சிருக்கோம் அப்படிங்கிறத வள்ளுவரும் சொல்லியிருக்காரு. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் அப்படிங்கிறது தான் அந்த குறள். மனிதனுக்குரிய பண்பு இல்லாதவன் மரத்திற்கு சமமானவன் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே நல்ல பண்புகள் யார்கிட்ட இருக்கோ, பண்புகளோட கல்வி அறிவும் சேர்ந்து இருக்கும் போதுதான் அதனால மிகப்பெரிய பலனை எல்லாருக்கும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய கருத்து. வாழ்க்கையில கல்வியோட நல்ல பண்புகளையும் நல்ல குணங்களையும் நாம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில எந்த நிலைமைக்கு நம்ம போனாலும் மக்கள் நம்மள மறக்காம என்னைக்கும் போற்றி புகழ்ந்துகிட்டே இருப்பாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன்.